நீங்க நினைக்கலாம், ஏதோ இவன் ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
ஆரம்பிக்கலாங்களா?
என்னப்பா தம்பி பண்ணோம்?
நான் மொட்டை அடிக்கணும்ண்ணா.
ஆல்ரெடி மொட்டை அடிச்சு தான்டா இருக்கு.
இல்லைண்ணா, மொட்டை அடிச்சா முடி அடர்த்தியா வளரும்னு அம்மா சொன்னாங்க. அதனால தான் நான் வந்தேன்.
இது உண்மையா ப்ரோ?
அதெல்லாம் உண்மைலாம் இல்லை. என்ன விஷயம்னா, மொட்டை அடிச்சா சில நன்மை இருக்கு. அது என்னன்னா, இப்போ தலையில அலர்ஜி, இந்த ஃபங்கஸ் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விஷயத்துக்காக மொட்டை அடிச்சா மருந்து போடுறதுக்கு யூஸ் ஆகும். ரெண்டாவது விஷயம், பேனு ஈரெல்லாம் அதிகமாயிடுச்சுனாலும் மொட்டை அடிச்சா அதுல இருந்து ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். மூணாவது விஷயம் என்னன்னா, மொட்டை அடிக்கிறதுனால இந்த வெயில் காலத்துல வர வேர்வை பிரச்சனையில இருந்து தப்பிச்சுக்கலாம். மற்றபடி இதுல வேற எந்த நல்லதும் கிடையாது. நீங்க இது தெரியாம தொடர்ந்து மொட்டையும் அடிக்காதீங்க. மொட்டை அடிச்சா முடி வளரும்ன்றது கட்டுக்கதை.
இது தெரியாம நான் வேற ஆல்ரெடி ரெண்டு தடவை மொட்டை அடிச்சிட்டேன் ப்ரோ.
அப்படியா?
நல்ல வேலைண்ணா, நான் வேற மொட்டை அடிக்கலான்னு இருந்தேன். ஏதோ நீங்க சொன்னதுல நானும் தப்பிச்சேன்.
ஆனா எல்லாருமே மொட்டை அடிக்க வந்தா நான் எப்படா முடி வெட்டுறது?
நீங்க சொன்னதானே மண்ணு தெரிஞ்சுதுண்ணா. பாய்.
அதான் போய் வந்த ஒருத்தன் ஓடிட்டான்டா.
என்னண்ணா வந்த ஒருத்தனையும் நீங்க துரத்தி அனுப்பிச்சிருக்கீங்க.
மட்டா மாமே.